உடல் பருமனுக்கு எதிரான பரப்புரைக்கு நடிகர் மோகன் லால், தொழிலதிபர் ஆனந்த் மகிந்திரா உட்பட 10 பேரை தேர்வு செய்தார் பிரதமர் மோடி. அரியலூர் மாவட்டம் காடுவெட்டியில் மாவீரன் ஜெ.குரு மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவச் சிலைக்கு அன்புமணி மாலை அணிவித்து மரியாதை. டெல்லி சட்டப்பேரவையின் இடைக்கால தலைவராக பாஜகவின் அரவிந்த் சிங் லல்லி தேர்வு. துணைநிலை ஆளுநர் முன்னிலையில் பதவியேற்பு. புதுச்சேரி மாநிலத்தில் வேளாண் நிலப்பரப்பு 2/3 பங்கு குறைந்துவிட்டதாக முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. பிரயாக்ராஜ் நகரில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் இதுவரை 62 கோடி பேர் புனித நீராடியுள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு தகவல். சென்னையை தொடர்ந்து வேலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தமிழக அரசின் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்த அமைச்சர்கள். நடுவண் அரசின் மக்கள் மருந்தகத்தை காப்பியடித்து தமிழக அரசு முதல்வர் மருந்தகம் தொடங்கியுள்ளதாக அண்ணாமலை காட்டம். திமுக ஆட்சியில் சிறுமி முதல் மூதாட்டி வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழகம் மற்றும் வடமாநில இளைஞர்களிடையே மோதல். அரசு பேருந்து கண்ணாடி உடைப்பு. ரோம் நகர மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் போப் பிரான்சிஸ் தொடர்ந்து கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக வாட்டிகன் தகவல்.